என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு பக்தர்கள் எளிதாக வந்து செல்ல நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஆறு மாதத்தில் நான்கு வழி சாலை அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலு தெரிவித்தார். திருவள்ளூர் மாவட்டம் சிறுவாபுரியில் உள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அங்கு போதிய சாலை கட்டமைப்பு வசதி இல்லாததால் ஒரு வழி உள்ளாட்சி சாலையில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கும் பொருட்டு நான்கு வழி சாலை அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமென இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் தமிழக நெடுஞ்சாலைத்துறைக்கு கடிதம் அனுப்பப்பட்டது. அதன் அடிப்படையில் தமிழக நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலு, அறநிலைத்துறை அமைச்சர் பி கே சேகர்பாபு, சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் நாசர் ஆகியோர் சிறுவாபுரி பகுதிக்கு நேரடியாக வந்து நான்கு வழி சாலை அமைப்பதற்கான வழிமுறைகள் குறித்து அதிகாரியிடம் கேட்டறிந்து அதற்கான திட்ட வரைபடத்தையும் பார்வையிட்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் எ.வ. வேலு, தேசிய நெடுஞ்சாலையுடன் நான்கு கிலோமீட்டர் கிராமப்புற சாலை அமைக்க பன்னிரண்டு ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட உள்ளதாகவும், அறநிலைத்துறை வழங்கும் நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஆறு மாதத்தில் நான்கு வழி சாலை அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும், ஏற்கனவே ஏழு முதல் பதினோரு மீட்டர் அகலம் கொண்டதாக உள்ள சாலையை முப்பத்தி இரண்டு மீட்டர் அகலத்துக்கு விரிவுபடுத்தப்படும் என தெரிவித்த அமைச்சர் எ.வ. வேலு, தற்போதைய ஆட்சியில் சாலைகள் அனைத்தும் தரமானதாக அமைக்கப்பட்டு வருவதாகவும், சென்சார் ஃபேவர் கொண்ட சாலைகள் மட்டுமே தற்போது அமைக்கப்பட்டு வருவதாக தெரிவித்த அவர், நெடுஞ்சாலைத்துறையில் தரக்கட்டுப்பாட்டுக்கு என தனிப்பிரிவை உருவாக்கி நேரடியாக சாலைகளின் தரம் குறித்து ஆய்வு செய்து தரமில்லாத சாலையை போடும் ஒப்பந்ததாரருக்கு அபராதம் விதிப்பதோடு மட்டுமின்றி அதனை தோண்டி எடுத்து மீண்டும் தரமான சாலை அமைக்க அறிவுறுத்தப்படுவதாகவும், நெடுஞ்சாலைத்துறைக்கு என தனி செயலியை உருவாக்கி பொதுமக்கள் அளிக்கும் புகார்கள் மீது நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் நடவடிக்கை எடுப்பதாகவும் அமைச்சர் எ.வ. வேலு தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து பேசிய அமைச்சர் சேகர்பாபு, நூறாண்டு முதல் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவில்களை புனரமைக்க பல்வேறு விதிமுறைகள் உள்ளதாகவும் அவற்றையெல்லாம் ஆய்வு செய்து வருவதாகவும், பல கோவில்களில் வருமானம் இல்லாமல் நித்திய பணிகள் கூட செய்ய முடியாத சூழல் நீடித்து வருவதாக தெரிவித்த அமைச்சர் சேகர்பாபு, ஆயிரம் ஆண்டுகள் பழமையான கோவில்களுக்கு ஆண்டுக்கு நூறு கோடி முதல் முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஐநூற்றி ஏழு கோவில்களில் பணிகள் தொடங்கி முப்பத்தி ஏழு கோவில்களில் குடமுழுக்கு முடிந்துள்ளதாகவும், திருவள்ளூர் மாவட்டத்தில் புதியதாக இணை ஆணையர் நியமனம் செய்துள்ள நிலையில் தொடர் ஆய்வு நடத்தி திருக்கோவில்களில் நடைபெற்று வரும் பணிகள் தொடர்பாக தகவல் கொடுப்பதாகவும், ஏற்கனவே ஆய்வு செய்த கோவில்களில் தாமதமாகி வரும் புனரமைப்பு பணிகள் இந்த ஆண்டு இறுதிக்குள் முடிக்கப்படும் என அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்தார்.
இந்த பகுதியில் இருக்கிற ஆன்மீக பெருமக்கள் எல்லாம் குறிப்பாக கிருத்திகை, வாரத்திலே செவ்வாய்க்கிழமை போன்ற நாட்களில் தங்களுடைய நேர்த்திக் கடனை செலுத்துவதற்கு இந்த திருக்கோயிலுக்கு வருகிறார்கள். இதுக்கு நாளுக்கு நாள் இந்த திருக்கோயிலுக்கு ஆன்மீக மக்களுடைய கூட்டம் என்பது கூடிக்கொண்டே இருக்கிறது.
இந்த திருக்கோயிலுக்கு நம்முடைய அறநிலையத்துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு சவர் சேகர்பாபு அவர்கள் ஒரு நான்கைந்து முறை இந்த திருக்கோயிலுக்கு வந்து இந்த பகுதியில் இருக்கிற நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் கோவிந்தராஜ் அவர்களும், அதுபோல பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் சந்திரசேகர் அவர்களும் அமைச்சரிடத்திலே முறையிட்டிருக்கிறார்கள். இந்த திருக்கோயிலுக்கு போதுமான ரோடு வசதி இல்லை. ஏன்னா இப்போ இருக்கிற பழைய ரோடுன்றது வந்து ஏழு மீட்டர்லேருந்து பதினோரு மீட்டர் அளவுக்கு தான் இருக்கிறது. சில இடங்களில் ஏழு மீட்ரு, சில இடத்துல பதினோரு மீட்ரு. அதுவும் ஒரு வழி பாதையாக இருக்குது. இதே வழியிலே வந்து இதே வழியிலே போகிறதுல பல சிரமங்கள் இருக்கிறது. போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்கிறது. திருக்கோயிலுக்கு முறையாக உள்ளே சென்று ஆன்மீக கடனை செலுத்துவதிலே பல்வேறு சிரமங்கள் இருக்கிறது என்பதை இந்த பகுதியில் இருக்கிற ஆன்மீக மக்களும் சரி, மக்கள் பிரதிநிதிகளும் சரி, நம்முடைய மாண்பு அமைச்சர் நாசர் பா நாசர் அவர்களும் நம்முடைய அமைச்சரிடத்தில் கோரிக்கை வைத்தார்கள். அந்த அடிப்படையில் நெடுஞ்சாலைத்துறையின் மூலமாக இந்த சாலையை அமைத்து தர வேண்டும் என்று அமைச்சர் அவர்கள் எங்களுடைய துறைக்கு கடிதம் அனுப்பினார்கள். அந்த அடிப்படையில் ஒரு ஆறு மாத காலமாக எங்கள் நெடுஞ்சாலைத்துறையை சார்ந்த தலைமை பொறியாளர், அதே போன்ற கண்காணிப்பு பொறியாளர், கோட்ட பொறியாளர்கள் ஆய்வு ஆய்வு செய்ததில் ஏறத்தாழ இந்த நேஷனல் ஹைவேஸ் இந்த சாலையும் அந்த நெடுஞ்சாலையும் இங்கே இணைக்கிற பொழுது நாலு கிலோமீட்டரு வந்து தூரம் வந்து இந்த நாலு புள்ளி ஆறு கிலோமீட்டர் தூரம் முழுமையாக இந்த சாலை. இதில் இந்த பகுதியிலேருந்து அந்த பகுதிக்கு போகிற பொழுது ஊர் பகுதியில் தான் இப்போ இருக்கிற சாலை போய் கொண்டிருக்கிறது. இந்த ஊர் பகுதியில் வந்து ரோடுகளை வந்து விரிவுபடுத்த முடியாது. அதனால் வந்து ரோடுகளை விரிவுபடுத்த வேண்டும் என்று சொன்னால் நிலத்தை வந்து கையகப்படுத்தணும். நிலம் என்று பார்க்கிற பொழுது பன்னெண்டு ஹெக்டேர் இடத்த வந்து நிலம் கையகப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அந்த பன்னெண்டு ஹெக்டேர் வந்து நிலத்தை கையகப்படுத்தணும்னா ஏறத்தாழ பதிமூணு கோடி ரூபாய் அரசனுடைய திட்ட மதிப்பீடு, அரசாங்கத்தினுடைய மதிப்பீடு அடிப்படையில் பார்க்கிற பொழுது பதிமூன்று கோடி ரூபாய் தேவைப்படுகிறது. இந்த சாலையை முழுமையாக நாலு புள்ளி ஆறு கிலோமீட்டர் அந்த சாலை அமைக்கணும்னாக்கா ஏறத்தாழ நாற்பத்தஞ்சு கோடி ரூபாய் பணம் தேவைப்படுகிறது. அவர்கள் அறநிலையத்துறை பொறுத்தளவுக்கு நாங்கள் நாற்பத்தஞ்சு கோடி ரூபாயும் நெடுஞ்சாலைத்துறைக்கு வைப்பு நிதியாக நாங்கள் செலுத்தி விடுகிறோம். அதனால் வந்து நீங்கள் இதை வந்து நீங்கள் முறையாக வந்து நீங்கள் செய்து கொடுங்கள் என்று அவர்கள் அனுப்பிய கடிதத்தின் அடிப்படையில் தான் அமைச்சர் அவர்களோடு நானும் இந்த ஆய்வை மேற்கொள்வதற்காக வந்தேன். இது நியாயமாக வந்து இந்த ரோடுகள் விரிவுபடுத்த வேண்டியது தான். இதற்கு பின்னால் விரைந்து நில எடுப்பு பணிகளில் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக மாவட்ட வருவாய் அலுவலர்கள் ஒரு இரண்டு மாதங்களிலே வந்து இந்த நிலத்தை வந்து நீங்கள் கையகப்படுத்தி நெடுஞ்சாலைத்துறையிடத்தில் ஒப்படையுங்கள் என்று மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். இந்த பணியை பொறுத்தளவுக்கு அறநிலையத்தினுடைய ஆணையா இது ஆணையாளரும் நம்முடைய செயலர் அவர்களும் மாவட்ட ஆட்சித்தலைவரோடு தொடர்பு கொண்டு இந்த நிலத்தை உடனே கையகப்படுத்தி நெடுஞ்சாலைத்துறையில் ஒப்படைச்சாக்கா ஒரு ஆறு மாத காலத்திலேயே இந்த சாலையை முழுமையாக போடப்படும். ஆன்மீக பெருமக்களுடைய பயன்பாட்டிற்கு உடனடியாக கொண்டு வரப்படும்.
அண்ணே, இப்போ நெடுஞ்சாலைகளில் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் பார்த்தீங்கன்னா நிலக்கரி சாம்பல் கலவு கலந்து தான் சாலை அமைக்கிறாங்க. அதிக அளவில் அமைக்கிறதுனால என்ன பார்த்தீங்கன்னா சாலை வந்து அ- அடிக்கடி டேமேஜ் ஆகுறதுனால வந்து பொல்யூஷன் ப்ராப்ளம் ஏற்படுது. இதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரி?
சாலை போகிறதுக்கும் சாலை போகிறதுக்கும் பொல்யூஷனுக்கு என்ன சம்பந்தம்?
இல்லை, சாலை வந்து சாம்பலை தான் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. சாலை கட்டுமானல வந்து சரியான முறை கையாளுறது இல்லை. அது உங்களை குற்றம் சாட்ட முடியாது. அது வந்து கீழே இருக்கிற அதிகாரிகளுடைய ஆய்வு முறையாக பண்ணாம வந்து செயல்படுறாங்க.
அதெல்லாம் இல்லை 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 நீங்கள் கேள்வி கேட்குறதாலே தவறான கேள்வி கேட்டுங்கிறீங்க, தப்பு.
இதை தடுக்கிறது இல்லை. பார்த்தீங்கன்னா
இல்ல சார், சாம்பலை வச்சுதான்
எத்தனை எத்தனை அடி சாலை சார் இது?
சாம்பலை வச்சு தான்
போடுறாங்க.
ஏ ஒரு ஆள் ஒரு ஆளா கேளுங்க.
ரோடு போடுறாங்க. நீங்க ஆய்வு பண்ணுங்க
தரேன் இருங்க, நான் தான் சொல்கிறேன் இல்லை, ஒருத்த கேள்வி நான் தான் பதில் சொல்லணும்.
இப்ப நான் பதில் எல்லாருமே சொல்றேன், ஒருத்தர் தானே சொல்றாங்க.
சார் எத்தனை அடி சாலை சார் இது?
எல்லாம் போகலாம்.
எத்தனை அடி சாலை சார் இப்போ
எது
இது சாலையோட அகலம்
புதுசாக ஃபார்ம் பண்ண போகிறோம்?
போ? ஆமாம்,
எவ்வளவு வரும்னு
சார். இருங்க சார், ஒரு கேள்விக்கு பதில் வரல,
நாலு நாலு வழி சாலையை அமைக்க போகிறோம்.
நாலு வழி சார்.
அதுக்குள்ள இன்னொரு கேள்வி கேட்டீங்கன்னா
இல்லைங்க, ஏங்க வந்ததோட நோக்கம் அவர் கேட்கட்டும், அவர் கேட்கறது கரெக்ட் தான்.
நான் நாலு வழி சாலையை நான்கு வழி சாலையாக அமைக்கிறதா சொன்ன ஆரம்பத்திலே.
அது முடியட்டும்.
இருக்கிற பழைய சாலை என்பது ஏழு மீட்டர் பதினோரு மீட்டர் வரைக்கும் இருக்குது. அது நான்கு வழி சாலையை ஆக்கணும்னா கிட்டத்தட்ட ஏறத்தாழ முப்பத்தி ரெண்டு மீட்டர் ஆக்கணும். அதான் நான்கு வழி சாலையை ஆக்க முடியும்.
நூறு அடி சாலை.
அதனால தான் அதனுடைய நீளத்தை சொன்னால் நாலு புள்ளி ஆறு கிலோமீட்டர் அதை அமைக்கணும்னு முடிவு பண்ணுறோம். அதில் ஏறத்தாழ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று புள்ளி எட்டு மாத்திரம் நிலம் கையகப்படுத்தணும். மொத்த நீளம் நாலு புள்ளி ஆறு. இதில் நிலம் கையகப்படுத்த எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் ஒன்று புள்ளி எட்டு வந்து நிலம் கையகப்படுத்தணும். ஏறத்தாழ பன்னெண்டு ஹெக்டேர் இடம் வந்து நிலம் கையகப்படுத்த வேண்டியதாக இருக்குது. அதுவும் கோயில் பகுதியிலும் கொஞ்சம் இடத்த கொஞ்சம் கையகப்படுத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. ஏன்னா இதெல்லாம் ஒட்டுமொத்தம் எதுக்குன்னு கேட்டிங்கனாக்கா எல்லாம் ஆன்மீக மக்களுக்காக தான். ஏன்னா இந்த ஊருக்கு அதிகமான வெளியூரில் இருக்கிற வெளி மாவட்டத்தில் இருக்கிற ஆன்மீக மக்கள் பெருமையாக வருகிற காரணத்தினால் அவர்களுக்காகத்தான் அந்த வந்து சாலையை வந்து முழுக்க முழுக்க அமைக்கிற மொழியை இந்த ஊரில் இருக்கிற மக்களுக்கு இந்த சாலையே போதும். ஆனால் வெளியூர் மக்களுக்காக தான் அந்த சாலையை வந்து அமைக்கிறோம். ஒன்று, இந்த நெடுஞ்சாலை பொறுத்த அளவுக்கு என்னென்னா தரமான சாலைகள் அமைப்பு தான் நெடுஞ்சாலத்தினுடைய இலக்கு. அந்த அடிப்படையில் தான் சாலைகளை வந்து நாங்கள் வந்து ஏற்கனவே வந்து உங்களுக்கே தெரியும், ஒரு காலத்தில் வந்து சாலைகள் எப்படி போடுவாங்கன்னு கேட்டிங்கனாக்கா இந்த கை சுத்துற மிஷினை வச்சுன்னு கல் ஜல்லி போட்டு அதில் தாரை ஊற்றி அதுக்கு பின்னால் போட்டு நாம் போகிற போது நம்ம டயரே வெடித்து போகிற அளவுக்கு அந்த கல்லுங்கெல்லாம் அந்த காலங்கள்லாம் உண்டு. அதுக்கு நாள் ஃபேவர் பிள ஃபேவருக்கு வந்ததுனால இப்போ என்ன பண்ணுறோம் நாங்கள் நெடுஞ்சாலைத்துறை, இப்போ நான் அமைச்சரான பிற்பாடு மேக்சிமம் சாலைகள் வந்து சென்சார் ஃபேவர் தான் வச்சுருக்கணும். ஏன் சென்சார் ஃபேவர் வச்சுருக்க? ஒப்பந்ததாரர்களை அந்த ஒப்பந்தத்திலே நான் கேட்குறேன், சென்சார் ஃபேவர் வச்சிருக்கிறியா? நாலு வழி சாலை அமைக்கிறோம்னா சென்சார் ஃபேவர் இருக்கிற ஒப்பந்ததாரர் தான் நாங்கள் அனுமதிக்கிறோம். அது எப்படின்னாக்கா உனக்கு சென்சார் ஃபேவரை பொறுத்தளவுக்கு என்னன்னா அந்த ஜல்லிகளை தள்ளி தள்ளி கொண்டு தாரை ஊற்றுற பொழுது ஒரே மாதிரியாக இருக்கும். அது அதனுடைய அந்த குணமே அதுதான். அதனால் நாங்கள் டெண்டரில் அப்படி தான் கேட்குறோம், நாலு வழி சாலையா சென்சார் ஃபேவர் இருந்தால் தான் அவனுடைய டெக்னிக் குவாலிஃபிகேஷன் பாஸ் ஆகும். அதெல்லாம் பாஸ் ஆகாது, அதுலேயே வந்து அடிபட்டுருவார் அவர். அதனால் இப்போ வந்து தரமான சாலை போகிறோம். அதுக்கு அடுத்தது என்னென்னா நெடுஞ்சாலைத்துறை வந்து குவாலிட்டி கண்ட்ரோல்னு ஒரு விங்கு ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன். அந்த விங்கை பொறுத்த அளவுக்கு என்னென்னு கேட்டால் நான் பல இடங்களில் நான் வந்து சுற்றுப்பயணம் மேற்கிற பொழுதெல்லாம் என்னுடைய கடையில் நான் திறப்பணம் கிறப்பணம் எல்லாம் வச்சுன்னு இருக்கிறேன். நான் போகிற இடங்கள்லாம் தமிழ்நாட்டில் உங்களை மாதிரி டிவியில் தான் அதிகம் காட்டின்னு இருக்கிறாங்க. தரங்கள் சரியாக இருக்கிறாங்க, அமைச்சராக இருக்கிறேன். இதுக்கு முன்னால் யாரும் பார்த்ததில்லை. நான் நேரடியாகவே தளத்துக்கு போகிறேன், ஆய்வு செய்கிறேன், தரமாக இருக்குதான்னு பார்க்குறேன். தரமாக இருந்தால் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். தர இல்லைன்னு சொன்னால் ஒன்பத்தாறு பேர் தமிழ்நாட்டில் பல பேர் மீது நான் நடவடிக்கை எடுத்திருக்கிறேன், ஃபைன் போட்டிருக்கிறேன். அந்த சாலையை பார்த்து சரியில்லைன்னு சொன்னால் மீண்டும் நோண்டிட்டு ஒழுங்காக சாலையை போடுன்னு சொல்லி அவளுக்கு பெனால்ட்டி போட்டு சாலையை போட வச்சிருக்கிறேன். ஆனால் இந்த அரசு பொறுப்பேற்ற உடனே தரமாக சாலை போடுவதுதான் எங்களுடைய இலக்கு. பல இடங்கள் நான் செல்லுகிற பொருளை பல மாவட்டத்துக்கெல்லாம் போகிற பொழுது குறிப்பாக அரசியல்வாதியை விட பத்திரிகை நண்பர் தான் என்கிட்ட சொல்றாங்க, சார் இப்போல்லாம் சாலையெல்லாம் பெஸ்ட்டாக இருக்குது சார் அப்படின்னு சொல்கிறதே பத்திரிகை நண்பர்கள் தான் கேட்கறதுக்கு இனிமையாக இருக்குது.
அது
நீங்கள் சொல்கிறது அது மாதிரி ஒரு குறிப்பிட்ட சாலை இந்த சாலைன்னு என்கிட்ட நீங்கள் புகார் கொடுப்பீரானால் அல்லது எனக்கு வாட்ஸ்அப்பில்
பொன்னேரி மீஞ்சூருடைய இப்பதான் சார்
சார் மூணு லேயரா போடுறாங்க சார்.
வாட்ஸ்அப் வர்றாரு அது மாதிரி நான் எந்த நான் எந்த சாலையான்னு சொல்கிறேன், எந்த சாலை இருந்தாலும் எந்த ஒப்பந்ததாரருக்கும் வந்து இந்த துறை யாருக்கும் அடிப்படாது, நான் அடிபணிய மாட்டேன்.
ஃபர்ஸ்ட் வந்து.
அதை மாதிரி தான் இப்போல்லாம் வந்து படு கடிதமே தேவையில்லை. யாராவது இந்த மாவட்டத்தில் குறை சொல்ல வேண்டும் என்று நீங்கள் உங்களுடைய கண்ணுக்கு வந்திருந்தால் அது எங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க, நான் அது கட்டாயம் அது மீது நடவடிக்கை எடுப்போம். ஒன்று. இன்னொன்று, இந்த துறையையும் பொறுத்தளவுக்கு சென்ற ஆண்டு நாங்கள் புதுசாக ஒரு ஆப், ஒரு செயலியை நாங்கள் ரெடி பண்ணோம். அந்த செயலின் மூலமாக இன்றைக்கு மாதா மாதம் நாங்கள் வந்து அதை நாங்கள் மானிட்டர் பண்ணுறோம். எங்கெங்கெல்லாம் சாலை சரியுதோ நண்பர்கள் அதை உடனே போட்டோ எடுக்கிறாங்க, எந்த இடத்துலன்னு சொல்கிறாங்க. அந்த ஆப்புக்கு போகுது. நாற்பத்தி எட்டு மணி நேரங்களில் சில சாலைகள் நாங்கள் சரி செய்கிறோம், சில சாலைகளை எழுபத்தி ரெண்டு மணி நேரம் சரி செய்கிறோம். செஞ்சுட்டு அந்த போட்டோவை நாங்கள் போகிறோம். அவங்க நன்றி சொல்லி நிறைய எனக்கு வந்து இருக்கிறது. ஆனால் அந்த செயலியை நீங்கள் பயன்படுத்தலாம், அல்லது நேரடியாக எங்களுடைய துறைக்கு நீங்கள் வந்து புகார் அனுப்புங்க. நான் கட்டாயம் அந்த சாலையை செப்பனிடுவதற்கு துறையின் சார்பாக ஏற்பாடு செய்வேன். அந்த சம்பந்தப்பட்ட ஒப்பந்தம் மீது கட்டாயம் நடவடிக்கை எடுப்பேன். அதான் எல்லாருக்கும் பதில்.
சார் சேகர்பாபு சார், நீங்க கடந்த காலத்துல இந்த பக்கம் வந்து பார்த்து சீரமைக்கப்பட்ட கோயில்கள் சொல்லி இன்ன வரையும் அந்த கோயில்களோட எந்த ஒரு பணியும் தொடங்கப்படவில்லை.
இல்லை, எல்லாமே ஒன்று பணி தொடங்கணும்னு சொல்லக்கூடாது. எல்லாமே வந்து ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட கோயில்கள், முந்நூறு ஆண்டுகளுக்கு மேற்பட்ட கோயில்கள். ஒரு கோயிலுடைய திருப்பணி ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் முதலில் மண்டல குழுவில் ஒப்புதல் பெற வேண்டும். அதன் பிறகு மாநில குழுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். அதன் பிறகுதான் எஸ்எல்பி எனப்படுகின்ற உயர்மட்ட குழுவுக்கு அனுப்பி வைத்து ஒப்புதல் பெறப்பட்டு அதன் பிறகு அது ஒப்பந்த அதற்குண்டான எஸ்டிமேட் போடப்பட்டு அதன் பிறகு ஒப்பந்தம் கோரப்பட்டுதான் பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். இது நூறாண்டுகளுக்கு மேற்பட்டு இருக்கின்ற கோயில்களுக்கு உண்டான விதி. அதோடு மட்டுமல்லாமல் திருக்கோயில்களை பொறுத்தளவில் பல திருக்கோயில்களுக்கு வருமானம் என்பதே அந்தந்த திருக்கோயிலுக்கு தேவையான நித்திய பணிகள் செய்வதற்கே உண்டான சூழல் இல்லை. தற்போதுதான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட திருக்கோயில்களுக்கு ஆண்டிற்கு நூறு கோடி ரூபாய் என்று ஒதுக்கீடு தந்து முன்னூறு கோடி ரூபாய் செலவிலே ஐநூற்றி ஏழு திருக்கோயில் எடுத்துக்கொள்ளப்பட்டு முப்பத்தி ஏழு திருக்கோயில்கள் இதுவரையில் குடமுழுக்கு முடிந்திருக்கின்றது. உங்களுடைய கோரிக்கைக்கேற்ப விரைவாக இந்த மாவட்டத்தில் ஏற்கனவே இருந்த இணை ஆணையாளர் அவர்கள் பிரசவ விடுப்பிற்காக சென்றதால் நேற்றைக்குத்தான் புதிதாக ஒரு இணை ஆணையாளரை நியமித்திருக்கின்றோம். நாளைய தினம் துறை சார்ந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் குறிப்பாக ஏற்கனவே நான் ஆய்வினை மேற்கொண்ட அந்த விவரங்கள் அடங்கிய ஒரு ஆய்வுக் கூட்டத்தை நாளைக்கு நடத்த இருக்கின்றேன். முழுமையாக அந்த ஆய்வுக் கூட்டம் முடிந்த பிறகு நான் ஏற்கனவே ஆய்வுக்கு வந்த எந்தெந்த திருக்கோயிலுடைய பணிகள் முன்னேற்றம் என்னென்ன என்பதை பத்திரிகையாளருக்கு நிச்சயமாக தெரியப்படுத்துகிறேன். அந்த ஏற்கனவே நாங்கள் ஆய்வுக்கு வந்த திருக்கோயில் பணிகள் தாமதம் என்பது உண்மைதான். அதை விரிவு விரைவுபடுத்துவதற்கு தான் தற்போது இணை ஆணையாளர் நேற்றை தான் பதவியேற்றிருக்கின்றார். விரைவாக அந்த திருக்கோயில் அனைத்திற்கும் அவர் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கின்றார். ஆய்வுக்கு மேற்கொள்ள உங்களுக்கும் தகவல் தெரிவிக்க சொல்லியிருக்கிறேன். எந்த குறைகளாக இருந்தாலும் நாம் நிவர்த்தி செய்வோம். இந்த ஆண்டு இறுதிக்குள் அந்த திருக்கோயில் அனைத்தையும் புனரமைப்போம் என்ற உறுதியை தருகின்றோம்.
சார், நடிகர் விஜய் வந்து
சார், இதே இடத்துல இந்த சி- சிவன் கோயில், பெருமாள் கோயில் இந்த இடத்துல திறக்கதே கிடையாது. ஆனா மெயினா இங்க வந்து
அதையும் திறக்க சொல்லுவோம்,
சார்
சிவ முருகன் கோயில் தான் பாக்குறாங்க.
திறக்க சொல்லுவோம், திறக்க சொல்லுவோம்.
சார் நடி
நீங்க ஏற்கனவே வந்தப்பயே சொன்னீங்க, அதை நானே கூப்பிட்டு அன்னைக்கே குருக்களை சொல்லிட்டு போனேன். இப்ப மறுபடியும் அவரை கேட்கிறேன்.
சார் நடிகர் விஜய் வந்து நீங்க சொன்ன மாதிரி வீட்டுக்குள்ளே இருந்து அறிக்கை விடுறாருன்னு சொன்னீங்க. அதுக்காக அவர் வந்து பரந்தூர்ல இப்போ போராட்டம். சார் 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 அதை பத்தி சொல்லுங்க சார் ப்ளீஸ்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.